அப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் மாசி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த மாசி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அவர் உச்சம் அடைஞ்சுதான் உட்காந்துருப்பார். அப்போ அந்த உச்சம் அடைஞ்ச காலம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, தன்னுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா? அதாவது ஒரு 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 ஆண் இருக்கிறாரு, ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க திருடனோ இல்லை கொள்ளக்காரனோ கொலகாரனோ அவன் யாராக கூட இருக்கட்டும், ஆனால் தான் பிள்ளைகளுக்கு அவர் நல்லதை தானே பண்ணுவார். அதுபோல் அவர் வந்து எப்படியாப்பட்டவராக இருந்தாலும் அவர் உக்காந்துருக்கிற இடம் நல்ல இடத்துல உக்காந்துட்டாருன்னா முதல்ல யாருக்கு நல்லது பண்ணுவார்? தன்னுடைய வீட்டுக்கு, அதாவது யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது பண்ணுவார் இல்லைங்களா? தன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணுவார், தன்னுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதான் இந்த உடைய காலகட்டம் எப்படி தெரியுங்களா? இன்னைக்கு எப்படின்னா நம்மளோட எதிர்பார்ப்பு ஆயிரம் விதமாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு நம்ம திசா புத்திக்கு தகுந்த மாதிரி இருக்கா? கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து அஷ்டம குரு. அப்போ உங்களுக்கு அந்த அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றதுக்கு பேர் என்னைக்கு? ஏன்னா குரு பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு அப்படின்னா எட்டுல போய் குரு உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு இந்த விபத்து, நஷ்டம், தண்டம், விரயம், குழப்பம். அஞ்சாவது மாசம் இன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்துல அஞ்சாவது மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் அஷ்டம குருவா உட்காந்துட்டார். வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்குதான் செய்யுது.
ஒருத்தருக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு என் வாழ்வாதாரம் எப்போ நல்லா இருக்கும், இது இருபத்தி நாலு தான் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தில் போயிடுச்சு, இருபத்தி அஞ்சுலையாவது நான் நல்லா இருப்பேனா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு அதாவது வெளிநாடு போகலாமா, அரசியலுக்கு போகலாமா, கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு இருக்குதா, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு உண்டு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு துலா ராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு சதவீத பேருக்கு இந்த மாதம் அருமையான யோகத்தை கொடுத்துருக்கிறார். இதுக்கு என்னங்க ஆதாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். நவகிரகத்திலேயே அதாவதுன்றது இன்னைக்கு ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த உடைய ரிஷப ராசிக்கு துலா ராசிக்கு அதிபதி இன்னைக்கு சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டுல உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன, முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நல்லவன் கெட்டவன் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ கெட்டவன்னா யாரு அந்த அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீச்சம் அப்படின்னா கெட்டவன், அதாவது செயல் இழந்துட்டாரு, நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாரு, நல்லது பண்ண மாட்டார், அதுக்கு பேர் தான் நீச்சம். உச்சம் அப்படின்னா நல்லவன், அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் எங்கே வந்து கட்டன்றது உச்சம் அடைஞ்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில போய் உச்சம் அடைஞ்சு இப்போ உட்காந்துருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த மாசம் மாசி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த மாசி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில அவர் உச்சம் அடைஞ்சுதான் உட்காந்துருப்பார். அப்ப அந்த உச்சம் அடைஞ்ச காலம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, தன்னுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா? அதாவது ஒரு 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 ஆண் இருக்கிறாரு, ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க திருடனோ இல்லை கொள்ளக்காரனோ கொலகாரனோ அவன் யாராக கூட இருக்கட்டும், ஆனால் தான் பிள்ளைகளுக்கு அவர் நல்லதை தானே பண்ணுவார். அதுபோல் அவர் வந்து எப்படியாப்பட்டவராக இருந்தாலும் அவர் உக்காந்துருக்கிற இடம் நல்ல இடத்துல உக்காந்துட்டாருன்னா முதல்ல யாருக்கு நல்லது பண்ணுவார்? தன்னுடைய வீட்டுக்கு, அதாவது யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது பண்ணுவார் இல்லைங்களா? தன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணுவார், தன்னுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் நிச்சயம் சொல்ற இந்த மாசி மாதம் நல்லது பண்ணியே தீரணும்.
அதாவது நாம் வந்து ஒருத்தருக்கு பல ஆசை இருக்காதுங்க. எப்பயுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை தான் மேக்சிமம் இருக்கும். அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்ற கவலை மட்டும்தான். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணணுன்ற கவலை தான். அப்போ ரெண்டு பேர்த்துக்கு ஒரே கவலை இருக்காது இல்லையா? அதுபோல் அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த எதிர்பார்ப்பு இந்த மாதம் நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுடைய திசா புத்தி நல்லா இருந்து இதே இந்த சுக்கிர பகவான் உங்க சுய ஜாதகத்துல நல்ல இடத்துல மட்டும் உக்காந்துருந்தாருன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அது உங்களுக்கு நடக்கும். அப்ப திசா புத்தி நல்லா இருக்கணும். நம்ம ராசிக்கு அதிபதி நம்ம சுய ஜாதகத்துல நம்ம ஜனனகால ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப இந்த சுக்கிரன் உச்சம் அடைஞ்ச காலம் நமக்கு நல்லதை கொடுத்தே தீருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்ப பொதுவாகவே இந்த உடைய துலா ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரனுடைய நட்சத்திரமான மூணாம் பாதம் நாலாம் பாதம், செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு ராகு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்ப குரு பகவான் இந்த உடைய துலா ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுத்திருக்கிறார். அப்ப மூன்று நட்சத்திரங்களை கொடுத்து கிரக பரிவர்த்தனையாகி உட்கார்ந்திருக்கிறார். கிரக சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கிறவுடைய வீடு யாருடைய வீடுன்னா குரு பகவானுடைய வீடு. அதே மாதிரி குரு உட்கார்ந்து இருக்கக்கூடிய வீடு யாருடைய வீடுன்னா சுக்கிர பகவானுடைய வீடு. அப்படியே கிரகம்ன்றது பரிவர்த்தனையாகி உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி உட்காரும்போது இன்னைக்கு அதை குறிப்பா இந்த விசாக நட்சத்திரம் மூன்று பாதத்துக்கு அதிபதி குருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்ப இந்த விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்களுக்கு அதிபதி குரு. அதே அந்த குருவுடைய வீட்டில் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் போய் உட்காரும்போது கண்டிப்பா உங்களுடைய எண்ணங்கள் செயல் நல்லபடியா இருந்தா அந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? அதான் இந்த உடைய காலகட்டம் எப்படி தெரியுங்களா? இன்னைக்கு எப்படின்னா நம்மளோட எதிர்பார்ப்பு ஆயிரம் விதமா இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு நம்ம திசா புத்திக்கு தகுந்த மாதிரி இருக்கா, கண்டிப்பா அது நடக்கும். சரிங்களா? மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து அஷ்டம குரு. அப்போ உங்களுக்கு அந்த அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றதுக்கு பேரு என்னைக்கு. ஏன்னா குரு பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு அப்படின்னா எட்டுல போய் குரு உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு இந்த விபத்து, நஷ்டம், தண்டம், விரயம், குழப்பம். அஞ்சாவது மாசம் இன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்துல அஞ்சாவது மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் அஷ்டம குருவா உட்காந்துட்டார்.
அப்போ அந்த அஷ்டம குரு எப்போ உங்களுக்கு மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். ஏன்னா அஷ்டம குரு இல்லைங்களா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி வந்து பஞ்சமச்சனி. பஞ்சமச்சனினா என்ன? அதாவது நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இவன் அஞ்சும் சேர்ந்ததை தான் பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் பஞ்சமச்சனின்னு சொல்கிறோம். அந்த பஞ்சமச்சனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இதில் வந்து முக்கியமாக யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா குருவாக இருந்து ஒரு வா நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா மற்றவங்களுக்கு, அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது குரு குரு அப்படிங்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குற டீச்சராக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதாவதுன்றது வந்து குருவாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமராக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் சரி, கலைத்தொழில் செய்கிறவங்களுக்கு பண்ணுறவங்களும் சரி, இந்த ஆர்ட்ஸு ஓவியத்துக்கு சம்மந்தப்பட்ட கலைத்தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டைம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. கைத்தட்டல் பாராட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் இன்றைக்கி உச்சமடைஞ்ச நேரம். ரெண்டாவது நான் சொல்கிற மாதிரி இந்த குருவாக இருக்கிறவங்களுக்கு, யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலைத்தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு பிரகாசமான நேரம்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்று எட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல உச்சமாகி உக்காந்துருக்கிறார். ஆறாம் இடம்னா சம்பளம் வாங்குற இடம், பத்தாம் இடம்னா சம்பளம் கொடுக்குற இடம், ஆறாம் இடம்னா அடிமை தொழில், பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம், சுப தொழில், சுய தொழில் செய்கிற இடம். அப்போ நமக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம், எனக்கு என் தொழிலில் மதிப்பு மரியாதை இல்லைன்றீங்களா? மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும். தொழில் அந்தஸ்து கௌரவம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். டெம்பரவரியாக செய்கிறீங்களா, உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பாவகத்துக்கும் ஏழாம் பாவகத்துக்கும், ரெண்டாவதுன்னா குடும்பஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் எங்கள் மன கஷ்டம் மன வருத்தத்தில் நாங்கள் விலகிட்டுங்க, பேசிக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஒன்பதாம் இடத்துல அதுவும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காரும்போது தன்னுடைய ஏதோ ரூபத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் விலகி ஒன்றா சேர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இதே போக அதாவது மூணாவது பாவகம் சகோதர ஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் முதல்ல நம்ம யோசிச்சு செஞ்சாவே அதுவே நமக்கு முதல் வெற்றி. அதாவது எப்படின்னா பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்றதுக்கும் பழக்கம் படாத பாதையில ஒரு பயணம் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இப்போ நீங்கள் என்னதான் வந்து பார்த்தாலும் பயணம் பண்ணுறது எப்படின்னா பழக்கம் படாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒன்பதாம் இடம் அதாவதுன்றது பாக்கியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த உடைய மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதாவது இந்த ஸ்கின் பிரச்சனை, உடல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் மாசி பதினஞ்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இதர செலவுகள் வர்றதுக்கும் உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்புண்டு, சரிங்களா? இருந்தாலும் அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா, அதாவது ஒரு வீட்டில இருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு குரு வந்து ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே ராகு கேது ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஆனால் புதன் பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்குவார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் அப்படின்றது நம்ம தமிழ் மாதமாக இருக்கட்டும் அல்லது ஆங்கில மாதமாகட்டும் மாத பலன் பார்க்குறோம்னா யாரோட அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த சூரியனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது அந்த சூரியன் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் நாலு ரூபாய் சம்பாதிக்கணும், நாலு காசு மிச்சப்படுத்தணும், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது பண்ணணும், ஏதோ பத்து பேருக்கு முன்னாடி கௌரவமாக கண்ணியமாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா முக்கியமாக ஒரு மனிதருக்கு பதினொன்றாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த பதினொன்றாம் இடம் தான் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவானே உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உக்காந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் மாறுறதுக்கு கண்டிப்பாக சொல்கிற வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் மற்றவங்க கை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம், இதுக்கு மேலே உங்கள் கை மற்றவங்க எதிர்பார்க்க போகிறாங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? இருந்தாலும் இந்த உடைய துளாராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திச்சிட்டிங்க. இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. நீங்கள் என்னன்றதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.